என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவரும் தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் தெளிவாக சொல்லியிருந்தேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே சாணக்கியனாக அந்த கட்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதிமுகவை இனி எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற வரையில் யாராலும் கபலீகரம் செய்ய முடியாது என்பதை நான் அந்த காணொலியில் ஏற்கனவே பதிவு செய்திருந்தேன். அந்த உண்மையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று போட்டு உடைத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னு இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 10 நாள் கெடு விதித்தாருங்க. ஒரு 10 நாள் தாங்க கெடு விதிச்சாரு. அவர் ஒன்றும் ஒரு மாதம் 2 மாதம் அப்படியெல்லாம் ஒன்றும் கெடு விதிக்கல. ஒரு 10 நாள் கெடு விதிச்சாருங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி 10 நாள் பொறுத்து கொள்ள முடியாமல் அடுத்த நாளே, நீ எனக்கு 10 நாள் கெடு விதிக்கிறியா, உனக்கு நான் ஒரே நாளில் உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவர் கட்சியை விட்டு தூக்கி போட்டார் வெளியே. இந்த கட்சியில் செங்கோட்டையனுக்கு இருந்த அத்தனை பொறுப்புகளையும் பறிச்சுக்கிட்டு பொறுப்புகளில் இருந்து வெளியேற்றிட்டாரு செங்கோட்டையனை. கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியை மட்டும்தான் செங்கோட்டையனுக்கு பறிக்கல, மீதி அவர்கிட்ட இருந்த எல்லாத்தையும் எடப்பாடி பழனிசாமி உருவிட்டார். செங்கோட்டையன் அடுத்த நாள் என்ன பண்ணாரு, உடனே அவர் நான் ரிஷிகேஷி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனார். ரிஷிகேஷி என்னத்துக்கு போவார் அப்படின்னு பார்த்தா கடைசியில் டெல்லிக்கு போய் மிக முக்கியமான தலைவர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவங்களெல்லாம் போய் பார்த்து, உங்களை நம்பி நான் போய் அந்த ஆற்றுல இறங்கினா எடப்பாடி பழனிசாமி என்னை இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அமித்ஷா காலில் போய் விழுந்திருக்காரு. ஏன்னா எல்லாரையும் ஒன்றா சேர்க்கணும், கட்சியை ஒன்றா சேர்க்கணும், கட்சியில் பிரிந்து சென்றவர்களை எல்லாம் ஒன்றாக இணைத்தால்தான் 2026 அதிமுக வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி கொடுத்ததை தானே நான் போய் பேசினேன். இப்போ என்னை கட்சியிலிருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு என் கூட எத்தனை பேர் வந்து நின்னாங்க அத்தனை பேருக்கு அவங்களுக்கு இருந்த பொறுப்புகளெல்லாம் உருவிக்கிட்டு இப்போ என்னை மட்டும் தனியாக விட்டுட்டாரு, இப்போ நான் எங்கே போகிறது ஐயா அப்படின்னு போய் விழுந்துட்டாரு அமித்ஷா காலில் டெல்லியில். கடைசியில் செங்கோட்டையனை நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நாங்கள் இருக்கிறோம், எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம், 2026 தேர்தல் வரும்பொழுது இந்த முறையும் உனக்கு சீட்டு கொடுப்பார் எடப்பாடி, அதுக்கு நான் இருக்கிறேன், நீ தைரியமாக போ, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனை அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் செங்கோட்டையன் வந்து என்ன பண்ணாரு, அமைதி ஆயிட்டார். ஏன்னா பீஸ் போயிடுச்சு. பல்புல பீஸ் இருந்தால் தானே பல்பு எரியும், பீஸ் போயிடுச்சு, பல்பு வந்துட்டு பயனற்றதாக முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த ஆளை யாரை தேர்ந்தெடுக்கலாம் எடப்பாடி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அப்படின்னு ஒரு பிளானை போடுறாங்க. ஆனால் எடப்பாடி அதற்கு தான் நேற்று பகிரங்கமாக இந்த காணொலியை பாருங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்களா? இருக்கிற உண்மையை எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நான் வந்துட்டு நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி அவ்வளவு சாதாரண ஆளெல்லாம் கிடையாது. நான் வந்துட்டு அடிமட்ட தொண்டன்ல இருந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கேன். நான் உதயநிதி வந்த மாதிரி நேராக ஒரு 10 சினிமாவை நடிச்சுட்டு தாத்தா திருடி வச்சிருந்த கட்சியில் வந்து இணைஞ்சு அதுக்கப்புறம் அப்ப முதலமைச்சராக இருந்த கட்சியில் துணை முதலமைச்சராக ஆனவன்லாம் நான் கிடையாது. நான் கிளை செயலாளர்லேருந்து உருவாகி இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறேன். ஒரு கட்டத்தில் எனக்கு முதலமைச்சர் பதவி நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்தீங்க. மக்கள் ஓட்டு போட்டு என்ன தேர்ந்தெடுக்கல, ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன தேர்ந்தெடுத்தீங்க. நான் அந்த நம்பிக்கையை காப்பாற்றி இருக்கேன். அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த உறுதித்தன்மையை தான் நம்ம இங்கே பார்க்கணும். இப்போ அதிமுகங்கிற ஒரு கட்சி அது மக்களுக்கு சேவை செய்ததா, இல்லை மக்களை சீரழிச்சதா, தமிழ்நாட்டை காத்ததா, தமிழ்நாட்டை சீரழிச்சதா, கொள்ளையடிச்சதா, இதெல்லாம் வந்துட்டு நம்ம பல காணொலிகளில் பேசிகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதிமுக என்ற ஒரு கட்சிக்கு அவர் உண்மையிலேயே நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை நம்பி நீங்கள் அந்த இயக்கத்தை கொடுத்தீங்க, ஆனால் அந்த இயக்கத்தை நான் வந்துட்டு கட்டி காப்பாற்றி இந்த இயக்கம் இன்றைக்கும் எதிர்கட்சி அந்தஸ்தில் உட்கார வச்சுட்டு இருக்கேன். நம்முடைய பார்வையிலேயே நாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் இந்த இயக்கத்தில் ஓ பன்னீர்செல்வம் இருந்திருந்தா என்ன இருக்கும்? இந்நேரத்துக்கு பிஜேபி அதிமுகவை கபலீகரம் செஞ்சிருக்கும். இல்லை ஓ பன்னீர்செல்வம் இல்லாத நம்ம மேக்கப் மேனு டிடிவி கிட்ட இந்த கட்சி இருந்திருந்தா என்ன இருக்கும்? டிடிவி தினகரன் வந்து கட்சியை ஒரு மாபியா கேங் மாதிரி உருவாக்கிட்டு பாரு. ஏன்னா ஏற்கனவே அவங்க மிகப்பெரிய ஒரு மன்னார்குடி மாபியா. மீண்டும் அவர்கள் வந்துட்டு இந்த கட்சிக்கு எல்லா பொறுப்புக்கும் வந்திருந்தா டிடிவி தினகரன் அதிமுகவை சுத்தமாக கபலீகரம் செஞ்சுட்டு பாரு. கடைசியில் என்ன ஆச்சு? அதிமுக எடப்பாடி கையில் போகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இயக்கத்தை உண்மையிலேயே இயக்கம் ஆட்சியில் இல்லை என்றாலும், நான் அதிகாரத்தில் இல்லை என்றாலும் எங்களுக்கு தன்மானம் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். தன்மானம் முக்கியம், உங்களெல்லாம் சேர்த்தாதான் நான் ஆட்சிக்கு வருவேன், உங்களையெல்லாம் சேர்த்தாதான் அதிமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னா அப்படி ஒரு ஆட்சியே வேண்டாம்ன்றார் எடப்பாடி. அதான் உண்மை. அவருடைய பேச்சில் வெளிப்படுகின்ற உண்மை தன்மை அதுதான். இப்போ டிடிவியை சேர்க்கணும், சசிகலாவை சேர்க்கணும், ஓபிஎஸ்ஸை சேர்க்கணும், அப்புறம் அந்த பெங்களூர் புகழேந்தியை சேர்க்கணும்னா இப்போ டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஸை சேர்த்தாலே ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருக்கிறவங்க, டிடிவிக்கு பின்னாடி இருக்கிறவங்க, சசிகலா பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க. அப்போது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த 3 பேரையும் கட்சியில இணைக்கவே முடியாது, துரோகிகளுக்கு கட்சியில் இடம் இல்லை அப்படின்னு எடப்பாடி பகிரங்கமாக அறிவிக்கிறார். அது காரணம் என்னன்னா பல காரணம் இருக்கு.
அதிமுகவுடைய ஆட்சி கவிழ்த்தே தீரணும், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கியே தீரணும்னு முடிவு பண்ணது டிடிவி தினகரன். அந்த நேரத்தில் தான் வந்து 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேறாங்க. அந்த 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியேறின நேரத்தில் இந்த நேரத்திலையும் அதிமுகவுடைய ஆட்சி கவிழும் அப்படிங்கிற நிலை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திமுக கொண்டு வருது. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எப்படியோ தட்டு தடுமாறி வெற்றி பெற்றார் எடப்பாடி. ஆனால் அதன் பிறகு நடந்ததெல்லாம் எடப்பாடிக்கு மிகப்பெரிய விஷப்பரீட்சை. நம்ம அதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருக்கோம் எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தை. ஏன்னா 2018 அந்த 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணப்படுறாங்க. மீண்டும் இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் 8 தொகுதிகள் அதிமுக வென்றே தேரணும். 8 தொகுதிகள் அதிமுக வெல்லனா ஆட்சி கவிழ்ந்துரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எடப்பாடி சாணக்கியத்தனமாக அப்போதே செயல்பட்டார். இன்றைக்கு இல்லை, அப்போதே செயல்பட்டார் சாணக்கியத்தனமா. ஏன்னா அந்த நேரத்தில் 2016 2019 வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுக திமுக 2 கட்சியும் துவசம் செய்து கொண்டிருந்தார் களத்தில். எடப்பாடி எல்லாம் வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாது, பிச்சு மேய்ஞ்சிட்டு இருந்தார் அன்புமணி ராமதாஸ். அதெல்லாம் வந்துட்டு இப்போ நம்மளால சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை உண்மையிலேயே செமையா பிச்சு மேய்ஞ்சார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி கூட பாமக கூட்டணி போகும்னு யாருமே எதிர்பார்க்கல 2018. ஏன்னா 2018 அந்த இடைத்தேர்தல் வருது, 2019 பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. ஆனால் 2018 அந்த இடைத்தேர்தலின் போது பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் இழுத்தார் எடப்பாடி. அதுதான் அப்பொழுதே வந்துட்டு அவருடைய சாணக்கியத்தனம் வெளிப்பட்டு விட்டது. ஏன்னா அந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டணியில் இணையாமல் இருந்திருந்தால் எடப்பாடியினுடைய ஆட்சி கவிழ்ந்திருக்கும். இதற்கு காரணமாக இருந்தது ஓபிஎஸ் டிடிவி தினகரன் 2 பேரும் சேர்ந்து அதிமுகவுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அவ்வளவு திட்டத்தை போட்டாங்க. அதையெல்லாம் இப்பொழுது எடப்பாடி சொல்லி காட்டுறார். இவர்களையெல்லாம் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று சில துரோகிகளை வைத்துக் கொண்டு சில கருப்பாடுகள் மூலமாக இந்த காய்களை நகர்த்துகிறார்கள். இது ஒருபோதும் இந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட நடக்காது அப்படின்னு பகிரங்கமா சொல்றார். அதுக்கு காரணம் என்ன? அவரிடம் இருக்கின்ற தைரியம், தன்னம்பிக்கை.
என்னெல்லாம் வந்துட்டு சாதாரணமாக நீங்கள் மிரட்டி பார்க்கலாம், உருட்டி பார்க்கலாம், எடப்பாடி பழனிசாமி தானே மிரட்டினா பயந்துருவான் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, அதுக்கெல்லாம் நான் ஆள் இல்லை அப்படின்னு தைரியமாக மேடையில் சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் சில கைகூலிகள் இருக்கிறார்கள். அந்த கைகூலிகள் மூலமாக எப்படியாவது மீண்டும் இந்த கட்சிக்குள் இணைந்து கட்சியை எப்படியாவது கட்சியை கபலீகரம் செய்து கொள்ளலாம் என்று இவர்கள் எண்ணுவதற்கு ஒருபோதும் நான் இருக்கிற வரைக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதிப்படுத்திட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில விஷயங்களை பேசினார், அதை கவனிச்சிருப்பீங்க. அதிமுகவினுடைய அலுவலகத்தை உடைத்து அதிமுகவினுடைய அத்தனை கோப்புகளையும் களவாடி சென்றவர்கள் ஓபிஎஸ் குரூப்பு. அதை சுட்டி காட்டுறார் எடப்பாடி. இப்படிப்பட்ட துரோகிகளை மீண்டும் கட்சியில் இணைப்பதா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறார். ஒருபோதும் வாய்ப்பு இல்லைன்றார் அவரு. ஆட்சியை கவிழ்ப்பதற்கு 18 சட்டமன்ற உறுப்பினர்களை கபலீகரம் செய்து வெளியே அழைத்து கொண்டு போனவர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ். ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அத்தனை சூழ்ச்சிகளையும் செய்த இவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதா அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறார். அதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறார். நம்ம கூட சில நேரங்களில் பேசணும், கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க, 2026 தேர்தலுக்குள்ள எப்படின்னா இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க, சசிகலா கூட சேர்ந்துருவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே உறுதியாக சொல்கிறாருங்க, உறுதியாக சொல்கிறார். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. துரோகிகளுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் துரோகிகளுக்கும் கட்சியில் இடமே இல்லை அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறார். என்னை நீங்கள் தான் முதலமைச்சர் ஆக்குனீங்க, ஆனால் நீங்கள் முதலமைச்சர் ஆக்கியதால் மட்டுமே உங்களுக்கு அடிபணி என்னால் முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக சொல்கிறார். ஏன்னா இப்போ சசிகலா குரூப்பு, டிடிவி குரூப்பெல்லாம் வந்துட்டு என்ன நினைக்குது அப்படின்னா, இவர்களுக்கு அதிகாரத்தை ஆட்சியை கொடுத்ததே நம்ம தான், ஆனால் இன்னைக்கு நம்மளை போட்டு காலில் மிதிச்சு இவர் மேலே போய் உட்காந்துக்கிட்டாரு, இவங்கெல்லாம் வந்துட்டு நமக்கு அடிப்பணிஞ்சு நிற்கணும் அப்படின்னு சசிகலாவினுடைய குரூப்பு டிடிவி தினகரன் உட்பட இவங்கெல்லாம் வந்துட்டு அப்படி நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா, நாங்கள் ஜெயலலிதா காலில் விழுந்திருக்கோம், ஜெயலலிதா வரும்பொழுதும் போகும்போதும் நாங்கள் சீட்டில் கூட நாங்கள் முழுமையாக உட்கார்ந்ததில்ல, நுனி சீட்டில் தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். ஏன்னா ஜெயலலிதா அம்மாவுக்கு அவ்வளோ மரியாதை இருந்தது, அவ்வளோ பயம் இருந்தது, எங்களுக்கு அவ்வளோ மரியாதை இருந்தது. ஆனால் அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்த்தா அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த குரூப்பையே வந்துட்டு புறம் தள்ளிட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது கபலீகரம் செய்து மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு அவப்பெயரை உண்டாக்கி அதிமுகவை 2026 தோற்கடித்து விடணும். ஏன்னா சசிகலா அவர்கள் சில நேரங்களில் பேசியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். சசிகலா என்ன சொல்றாங்க, இந்த இயக்கம் எம்ஜிஆர் தொடங்கிய இயக்கம், அம்மா வழி நடத்திய இயக்கம், இந்த இயக்கம் வந்துட்டு இன்னும் 100 வருஷத்துக்கு இங்கே இருக்கணும், அடுத்தடுத்து மீண்டும் மீண்டும் இந்த இயக்கம் ஆட்சி ஆளணும் அப்படின்னு சசிகலா சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி 10 விழுக்காடு வாக்கு கூட வாங்க மாட்டார் 2026 அப்படின்னு சொல்றாரு. <laughs> இப்போ அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்கிற தினகரன், அதிமுக அம்மா தொடங்கிய கட்சி, அந்த கட்சி எடப்பாடி பழனிசாமி கையில் மாட்டி சிதைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிற டிடிவி தினகரன், அவர் ஒரு கட்சி நடத்தின்னு இருக்காருல்ல இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு, அந்த கட்சி தமிழ்நாட்டில் என்ன 35 விழுக்காடு வாக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்ததா இல்லை எதிர்கட்சியில் இருக்கா? 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட ஒரு 20 லட்சம் வாக்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாங்குச்சு. உண்மை அது. 20 லட்சம் வாக்க, அந்த 20 லட்சம் வாக்க டிடிவி தினகரன் பிரிக்காது இருந்திருந்தா திமுக ஜெயிச்சிருக்காது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு டிடிவி ஒரு காரணமாக இருந்தார். 2024 பாராளுமன்ற தேர்தலில் 2.5 விழுக்காடு வாக்கு வந்துடுச்சு. 5 விழுக்காட்டிலிருந்து 2.5 விழுக்காடுக்கு வந்தாச்சு. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனுடைய கட்சி என்ன ஆகும்? அவரை யார் இப்போ அழைச்சிட்டு இருக்காங்க? டிடிவி தினகரனை யார் அழைச்சிட்டு இருக்காங்க? யாரும் அவரை கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லை, சீன்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா எடப்பாடியினுடைய அந்த உறுதித்தன்மை, அவர் எடுக்கின்ற அந்த முடிவு வந்துட்டு உண்மையிலேயே சரியானது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 4 வருடங்கள் எடப்பாடி ஆட்சி செய்திருந்தாலும் 4 ஆண்டுகளில் குறைந்தது 3 ஆண்டுகள் வந்துட்டு ஒவ்வொரு நேரமும் எந்த நேரத்திலையும் அதிமுகவுடைய ஆட்சி கலைந்து விடும், எந்த நேரத்திலையும் அதிமுகவுடைய ஆட்சியை கவிழ்த்து விடுவார்கள் அப்படின்ற நிலையில இருந்தது. ஆனால் அந்த ஆட்சியை காப்பாற்றியவர்கள்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்களே நேற்று சொல்லிட்டாரு செய்தியாளர் சந்திப்பில், பிஜேபி வந்துட்டு அதிமுகவை கபலீகரம் செய்கிறது, அதிமுகவை பிஜேபி கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறதெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் உண்மை இல்லை, அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததே அவர்கள் தான் அப்படின்னு சொன்னார். அப்போது இருந்த தமிழ்நாட்டினுடைய ஆளுநரை வைத்து இந்த கட்சிக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு மத்திய பாஜக பார்த்து கொண்டது, அது உண்மைதான். இப்படி மத்தியில் இருந்த பாஜகவும் ஓரளவிற்கு தமிழ்நாட்டில் எடப்பாடியினுடைய ஆட்சி அந்த 4 ஆண்டு நீடிப்பதற்கு அவர்களும் ஒரு காரணமாக இருந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்றியோடு அந்த மேடையில் சொல்றதை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆகையால செங்கோட்டையனை திமுகவில் இரண்டாவது பன்னீர்செல்வமாக மாறிவிட்டார். செங்கோட்டையனும் பன்னீர்செல்வம் பீஸ் போன பல்பு, செங்கோட்டையன் பீஸ் போன பல்பு. இதுக்கு மேலே செங்கோட்டையன் கதையும் முடிஞ்சது, பன்னீர்செல்வத்து கதையும் முடிஞ்சது. இனி எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் எடுக்கின்ற முடிவுகள், அவர் வகுக்கின்ற வியூகங்கள், போடுகின்ற அரசியல் கணக்கு எல்லாமே சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான நேரத்தில் சந்திக்க வைத்து விட்டாரேயானால் 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று இப்போது சவால் விட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விருந்து வைத்து விடுவார். ஒருவேளை 2026 மீண்டும் எடப்பாடிக்கு தோல்வி சந்தித்தா மீண்டும் இவர்களெல்லாம் வசப்பாட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன நடக்கப் போகிறது 2026 என்பதை பொறுத்திருந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.